அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். கலாட்டா கடிதம் நூற்றி இருபது பக்கங்களில் முழுமையான ஒரு நகைச்சுவை நாடகம். ஒரு கடிதமும் மளிகை கடை பில்லும் இடம் மாறி போகிறது. நாயகனும் நாயகியும் வீட்டுக்கு தெரியாமல் காதலிக்கிறார்கள். நாயகியின் தந்தை மளிகை கடை நடத்துபவர். அந்த கடையில்தான் நாயகனின் வீட்டில் மளிகை பொருட்கள் வாங்குவது வழக்கம். திடுமென நாயகியின் தோழிக்கு சீரியஸ் என தந்தி வருகிறது. தான் ஊருக்கு கிளம்புவதை நாயகனுக்கு தெரிவிக்க ஒரு கடிதம் எழுதுகிறாள் நாயகி. அதே சமயம் நாயகியின் தந்தையோ நாயகனின் தந்தைக்கு கொடுப்பதற்காக மளிகை பில் போட்டு வைத்திருக்கிறார். பதற்றத்தில் நாயகி மளிகை கடை பில்லை கவரில் வைத்து நாயகனுக்கு அனுப்பிவிடுகிறாள். தந்தையோ நாயகி எழுதிய கடிதத்தை பிரித்து பார்க்காமல் மளிகை கடை பில் என நினைத்து நாயகனின் தந்தையிடம் கொடுத்து விடுகிறார். கடிதமும் மளிகை கடை பில்லும் இடம் மாறிய பின் நடக்கும் குழப்பங்களே கலாட்டா கடிதம். தொண்ணூற்றி ஐந்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களின் முத்து படம் வெளியானது. அதில் ஒரு காட்சி கடிதம் கைமாறி கைமாறி செல்வது போல் இருக்கும். தொண்ணூற்றி ஏழில் எழுதிய நூல் இது. இந்த நகைச்சுவை கதையில் கைமாறி வரும் அந்த கடிதம் அந்த குடும்பத்தில் இருக்கும் பலரை திருத்தி விடுகிறது. உதாரணத்திற்கு ஒருவன் வரதட்சணை கேட்டு மனைவியை தொல்லை செய்து கொண்டிருப்பான். அவனை அந்த கடிதம் ஆஃப் செய்துவிடும். அதேபோல் கணவனை மதிக்காமல் ஒரு பெண் இருப்பாள். அவளுக்கு கணவனை மதிக்க வேண்டுமென்ற அக்கறையை அந்த கடிதம் ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, அந்த கடிதம் வெளியில் கைமாறி போய் என்னென்ன குழப்பங்கள் ஏற்படுகிறது என்பதையும் நகைச்சுவையாக சொல்லியிருக்கிறேன். நூற்றி இருபது பக்கங்களை கொண்ட சிறிய நூல்தான் இது. ஆனால் படிப்பதற்கு சுவையாக இருக்கும். முதலில் இந்த நூல் அச்சுக்கோர்ப்பு, அதாவது ட்ரெடில் என்று சொல்வார்கள், அதன் மூலம் வெளிவந்தது. பிறகுதான் கம்ப்யூட்டரில் டைப் செய்து இந்நூல் வெளியானது.
இரண்டாவது நூலையும் அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அவர்கள்தான் வெளிக்கொண்டு வந்தார். நாங்கள் ஒரு பதிப்பாளர் எழுத்தாளர் என்று பழகாமல் இருவரும் சக நண்பர்கள் போல பழகி வந்தோம். அதுதான் எங்களுக்குள் இருந்த புரிதல். எத்தனையோ பதிப்பகங்களில் என் படைப்பை எடுத்துக்கொண்டு நூலாக்க முயன்றபோது அனைத்துமே தோல்வியில் முடிந்தது. அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் மட்டுமே அதை வெற்றியாக்கி காட்டினார். நான் இதுவரை அனைத்து நூல்களையும் திரைப்பட கண்ணோட்டத்திலேயே எழுதியிருக்கிறேன். நான் திரைப்படங்களுக்கு கதை எழுதுவதற்காக ஸ்ரீரங்கத்தை விட்டு சென்னைக்கு வந்தவன். சென்னைக்கு வந்த பிறகுதான் சினிமா கதை எப்படி உருவாக்குகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாகி பத்திரிகைகளில் எழுதத் தொடங்கினேன். எனது தகுதியை உயர்த்தி கொள்ள முடியும் என நம்பினேன். அதுபோலவே குறுகிய காலத்திற்குள் பத்திரிகைகளில் முப்பதற்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதினேன். அதன் பிறகுதான் பதிப்பகத்திற்குள் காலடி எடுத்து வைத்தேன். எழுதும் ஆர்வம் எனக்குள் இருந்ததால் வெறித்தனமாக எழுதத் தொடங்கினேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.